அளவுக்கு பிஎஃப்எக்ஸ்ல இருந்து படத்தினுடைய மேக்கிங் எல்லாமே வந்து ரொம்ப அல்டிமேட்டா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய பூஸ்ட் படக்குழுல இருக்கு இருந்திருக்குது அண்ட் ரஜினி சார் வந்து இன் அண்ட் அவுட் எல்லாமே வந்து பார்த்து அது வந்து டீட்டெயிலா வந்து பேசி இருக்கிறாரு படத்தை பத்தி அண்ட் அது மட்டும் இல்லாம அண்ட் இன்னும் பல செலிபிரிட்டிஸ் பார்த்துருக்குறாங்க அண்ட் இன்னும் கூடிய சீக்கிரத்துல உங்களுக்காகவும் இந்த படம் வந்து பட ஸ்க்ரீன் பண்ணப் போறாங்க அண்ட் இந்த படத்தினுடைய புராண கதையை எடுத்து இப்பத்திய வருஷன்ல எல்லாரும் வந்து சொல்லும்போது பிரபாஸ் அவர்கள் வந்து ஒரு கேமியா பேரன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் யாருமே இருக்காது எல்லாருமே வந்து பார்ட் ஆஃப் த மூவின்ற மாதிரி டீட்டெயிலா தான் ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் அமைச்சிருக்கிறாங்க அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஸ்டீஃபன் தேவசியம் அவருடைய இசையில பாடல்கள் ஒன்னொன்னுமே வந்துட்டு அவ்வளவு அற்புதமா வந்திருக்குது சோ படத்தை பத்தியும் அவருடைய கதாபாத்திரத்தை பத்தியும் பேசுறதுக்காக முதல்ல நடிகர் ஸோ அதுக்கு முன்னாடி மேடையில் இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக மேடையில் இருக்கிறவங்களுடைய அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் காலத்தான் வந்து எடுத்து வந்துகிறேன் ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன் ஒரு மணிக்கு வரேன் இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி காணும்போது கொஞ்சம் ட்ராஃபிக் உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன் மணி மாதிரியில் ஏன்னா மணி வந்து பொதுவாக வருது வந்து முன்னாடி வர உட்காந்தர் நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் கனப்பாவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை வந்து தமிழ்நாட்டில் மிக பெரிய லெவலில் பண்ணணும் எம்ஜிஆர் இன்டர்ஸ்டியில் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் இருக்கும்போது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு முன்னாள் வந்து ஹைதராபாட்டில் பண்ணாங்க அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் அவங்களெல்லாம் சந்திச்சலாம் நான் ஐடியா பண்ணேன் அப்புறம் விஷ்ணுடன் என்ன அங்கிள் நம்மளே பண்ணிடலாம் நீங்கள் அங்கே கொஞ்சம் ரெப்ரசன்ட் சொல்லி இங்கே யார் வந்து எடிட்டர் இருந்தாங்க சபத்ராம் அப்புறம் அப்போ ஸ்ட்ரிபூட்டர் எல்லாருமே சகோதரர் சக்திகள் சார் இருந்தாங்க ஸோ அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம் என்னதான் இருந்தாலும் கிளிசன் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்து நான் பார்த்தேன் சில பேர் கேட்டாங்க என்ன பொண்ணு மதுபாலம் வந்தாங்க மாதிரிலான்னு கேட்டாங்க இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க அவங்களோட உட்காந்துருக்காங்க அதனால் நான் ஒரு ரெப்ரஸன்டேஜி வந்திருக்கேன் அதனால அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவி ஷோ படம் ஏதாச்சும் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிடுறேன் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்லைன் ஸ்டோரி தான் அது கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி காலதாஸ்தி ஈஸ்வர்னால் சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார்கள் இருக்கிறார்கள்ன்னா கண்ணப்ப நாயனார் ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து இந்த ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தல்விய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும் ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்களில் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஆஃபு அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு ஒரு பெரிய சிவபக்தனாக மாறினார் மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்ன மோகன் பாபு சார் இஷ்டம் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் ஏன்னா ஹெவன் ஆன் அர்த் அப்படின்னு சொன்னேன் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா எங்க வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்கு அப்படின்னு தெரியணும்னா இந்த போய் செலக்ட் பண்ணாங்க அப்பொழுது ஒரு பூமியாக தெரிஞ்சது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ் சொல்லலாம் அந்த சொல்லலாம் இதெல்லாம் டிஏல கரெக்ஷன் பண்ணாங்க கலர் கரெக்ஷன் பண்ணாங்க அது ரொம்ப மினிமலாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாண்ட் ரோட் ரூபாண்டு இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம் பதினஞ்சு நாள் ஷூட்டிங் பண்ணலாம் இருபது நாள் ஷூட்டிங் போகலாம் நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டை போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை அந்த எஃபர்ட்டும் சொல்கிறேன் ஏன்னா ஒரு செரீம் பியோர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படிதான் வந்து அந்த காலத்தில் இப்படிதான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கின்ற படமாக தான் நான் அதை பார்க்குறேன் நல்ல குழு தான் அந்த குழுவில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியிருந்தால் வார்சின் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க ஸோ ஆக்ஸ் ஆஃப்டர் மோகன் பாபு சார் என் மிஸ்டர் மஞ்சு அது எஃபர்ட் அந்த பிகை அவங்க பின்னாடி இருந்த கேமராக்கு பின்னாடி இந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும் இல்லை ஆந்தனி சொன்னது மாதிரி இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரி சரி சம்பத்தார் சொன்ன மாதிரி இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி அறிவி இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பு தான் அமைஞ்சிருக்கும் ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது இந்த கல் தானே இது இதுக்கெல்லாம் பலிதான் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் போல தான் தின்னான் நம்ம நான் கன்னப்பா மாறுகிறார் நான் வந்து தின்னாவோடய ஃபாதர் நாற்று நாடுவான் நடிச்சிருக்கேன் ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமாக இந்த படம் பண்ணணும் சார் த அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அது குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் மகாபாரத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருந்தார் அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையோடு அது இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்படுக்கார் அவர் கணவர்கள் பலி பலிக்கட்டும்னு சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு அவரை செலக்ட் பண்ணி கணப்ப நாயனாக இருக்கிறது எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம் எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த கான்ஃப்ளிக்ஸ் பிட்வீன் மீ அண்ட் தின்னா அதாவது விஷ்ணு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா எடுத்தர் ரேந்திரிங் தான் தெரியும் சிறப்பாக நடிச்சிருக்கோம் சிறப்பாக அமைஞ்சிருக்கோம் எதை வெட்டினார் எதை தூக்குனார் எதை சேர்த்தார் எனக்கு தெரியாது ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார் அதே அதுக்கு உத்தரவாக இருக்கிறேன் ஆனால் சொல்ல முடியும் ஏன்னா மூவி இஸ் பிக் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் அதுவும் இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன் காஜல் அப்புறம் பாருங்க மோகன் பாபு சார் மோகன்லால் பிரபாஸ் எல்லாம் வந்து இவங்கெலாம் வந்து இன்டர்வல்லு இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லி ஆந்தினி சொல்லவும் ஒரு நிறைய சந்தோஷமாச்சு இங்கே மட்டும் இல்லை ப்ரீ ரிலீஸ் வேண்டிய அவர் சொல்லிகிட்டு இருந்தார் அதை பற்றி ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வால் சீனாக இருந்தாலும் சரி காட்சிகளாக இருந்தாலும் சரி லவ் சீனாக இருந்தாலும் சரி எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு இதில் வந்து ஷெர்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெர்டன் அவர் உதவியாளர் பிரபுதேவா பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து சொல்லிட்டு சொல்ல வந்து ஸ்டான் கொரியோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்க அவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கல அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவோம் ஏன்னா அது கிவன் தர் பெஸ்ட் அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற படம் அந்த உழைப்புக்கு வெற்றி நான் சொல்கிறேன் இந்த படம் இப்படி ஓடும் அப்படி ஓடும் இவ்வளோ வசூல் நான் சொல்ல தயாராகலை ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் காரணம் இப்ப வந்து சரித்திரத்திலும் சரி வித்தியாசங்களையும் சரி நாம் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரஸ்ட் கொண்டு வரணும்னா இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிட்டே நான் பொன்னியின் செல்வன் கதையை பற்றி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது அந்த யங்ஸ்டர்ஸ் மட்டும் போய் ரீச் பண்ணணும்னு நினச்சி தான் மனே அந்த படம் எடுத்தப்போ அதே மாதிரி கண்ணப்பா நாகரதை காலஹஸ்தி ஈஸ்வரர் இருக்குது எல்லாரும் ஒரே லைனில் கதை சொல்லிடலாம் வலந்த கண்ணல வந்து ரத்தா வந்தது உடனே கண்ணப்படின்னு வச்சார் அப்புறம் இடது கண்ணிலையும் வந்துச்சு திருப்பி அது இன்னொரு காலம் வந்து கட்டவர் தாங்க வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணார் அப்படின்னு அது ஒரு லைன் ஸ்டோரி பட் விஷ்ணு ஒரு கோணத்தில் பிஃபோர் பிகமிங் கண்ணப்பா வாட் வாஸ் கண்ணப்பா என்ன என்னவாக இருந்தார் ஒரு வேடராக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபத்திரான கதை அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி பேக் ஸ்டோரின்னு சொல்கிறோம் அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் ரொம்ப நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இது பண்ணல இது கார் ரிசர்ச் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது இங்கெல்லாம் வந்து கண்ணப்பரை பற்றி பேசி கண்ணப்பாவை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்டோடு எடுத்துருக்காரு அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறோன்னா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும் அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோ க்ளோர் இங்கே சவுத்தில் இருக்கிற காலஹஸ்தியை சேர்ந்த இந்த கனப்ப நாயனரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த காலை நிச்சயமாக போய் சேரணும் ரெண்டாவது பக்தி உங்களுக்கு மூணு மணிக்கு மேலே வேறு ஒரு இதுக்கு வந்துட்டாங்க நினைக்கிறேன் இந்த பக்தியை பத்தி சொல்லியிருக்காங்க எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு அந்த பக்தி வந்து எல்லாரும் வந்து ஜோசியர் போனவனுக்கு தெரியும் போன உங்களுக்கு அம்மா டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க ஏன்னா நீங்க அத்த மாதிரி போய் பார்ப்போம் போய் கோயிலுக்கு போறோம்னு சொன்னா அடிக்கடி ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போறதோ தினமும் சாமிக்கும் போகிறதோ இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையா இருக்கும் நிச்சயமா கோயில் போவோம் ஒரு ஜோசியர் போய் பாரு என்ன என்ன சொல்றது கட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருப்பாங்க அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும் போது பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருக்கு ஜென்ரேஷனுக்கு இறைவன் ஜீசஸ் சிவா இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையா இருக்கு பல பேர் பாத்தீங்கன்னா இப்ப காலத்தின் ஓட்டத்துல பொருளாதார அடிப்பில் உயரும் போது நான் சொன்னேன் இப்ப ப்ரீரிலீஸ் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க ஏன்னா நவ் தேர் சோ பிஸி மேக்கிங் மணி எக்கனாமிக் க்ரோத் தேர் க்ரோத் இன் லைஃப் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன வசதி எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா ஒரு ரெஸ்பான்சிபிளா இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும் இந்த வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்தபடி ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரியிற அளவுக்கு இந்த படம் இருக்கும் ஆனால் பக்தி என்பது அவர் அவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான் அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை அவங்களுடைய ஆதரவோடு மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்கின்றேன் அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் உள்ளே வந்துடாதரா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆகுதுன்னா உங்கள் வியூவு மெய்வி டிஃப்ரெண்ட் இங்கேருந்து சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸிருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையதை அவங்கவுங்க போய் திர திரையரங்கு போய் ரிலீஸாக எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக கொண்டு கூறி வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி இந்த பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு விஷ்ணு இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன் அதை எடுத்து ஆந்திரி பற்றி சொல்லி ஆகணும் வெரி டெடிக்கேட்டட் ஒர்க்கர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சா அது பெரிய படம் அதை வந்து டு பிரிங் இட் டு எல் அவரே சொன்னாரு லென்த் மாதிரி தெரியும் நான் இருக்காதுன்னு அவரே சொல்றாரு ஆறு படத்தை எடுத்து பண்ணி இருக்காங்க நான் எங்க நான் நிச்சயமாக இல்லாண்டியிருக்க அவருடன் காபி சாப்பிட்டு வரேன் வேற வந்து அதனால நல்ல ஒரு படத்தை இந்த முயற்சி கடுமையான முயற்சி அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லறான் அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தான் நான் வந்து ரெஃப்ரென்டேட்டர் தான் நான் ஏஜென்ட்டு இந்த படத்தை நடித்ததற்கு பற்றி நான் நடித்திருந்தால் என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன் வேறு எதுவும் கேள்வி கேட்குன்னா அந்த படத்துக்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அதுக்காக சொல்ல முடியும் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அவனை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிவிடப்படுது கேள்வி நான் கேளுங்க இந்த முருகன் மாநாடு போல ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன் முருகனை நூல் வாழ்ந்து இருக்கிறார் என் கழுத்தில் வந்து எல்லாமே கைகிறேன் நான் வச்சுருக்கேன் இறைவனை வளர்ந்துருக்க நான் அதனால் அங்கே நான் போகல போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி நான் போக முடியல வர ஏழாவதுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன் பார்த்துருப்பீர்கள் என்பது தோழர் என்று நினைக்கிறேன் உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் நாங்கள் சொல்லுங்க பாஸ் அப்படி சொல்லலடா ரிவ்யூ பண்ணாதே உங்களை சொல்ல முடியுமா பாரு நான் படம் பார்க்க போறவங்களை சொன்னேன் படம் பார்க்க போறேன் நீங்க ரிவ்யூ பண்றது வந்து இவர் கடமை நீங்க வந்து வேற இந்த பிலிம் கட்டி நீ கோன் ட்ரூத் அண்ட் ட்ரூத் என்னது நீங்க சொல்லலாம் படம் பார்க்க போறவங்க போடுமோ போயிட்டு உள்ள வழியே உள்ளாரு சொல்லி நீங்களா சொல்ல போறீங்க நீங்க அப்படி சொல்லப் போறது இல்லையா நீங்க கருத்துக்களை பதிவு இருந்த சேனல் வச்சிருப்பீங்க இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பீங்க அது வேற நான் என்ன சொல்றேன் பாக்குறப்ப வந்து பாக்கட்டும்னு சொல்றேன் ஹெல்த்தியா இருக்குது இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியா இருக்குது இந்த படத்துக்கு சொல்லலாம் எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களோட வைத்துக் கொண்டு போய் பார்க்கட்டும் என்ற வேற உடன் பார்க்க முடியாத ஒண்ணு பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி மாட்டாங்க